வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மிளகு தக்காளி ரசங்க. அது எப்படி பண்ணலான்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள்லாம் பாருங்கள். மிளகு, ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் இது துவரம் பருப்புங்க. இது ஏன்னா இது பருப்பு தண்ணி ஊற்றுவோம்ல, அதனால் அது இல்லாதனால இது பண்ணணும். நாங்கள் எப்பயுமே இருக்கோ இல்லையோ ஒரு அரை ஸ்பூன் நம்ம துவரம் பருப்பு சேர்த்துப்போம். அரை ஸ்பூனு தனியா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா ஒன்று, பூண்டு ஒரு பெரிய பல் பூ பெரிய பூண்டு ஒரு அதாவது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சின்ன துண்டு இதை பாருங்கள், இஞ்சி இது சேர்க்கணும். இது இது சேர்த்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ரொம்ப. அதுக்காக இது இது வந்து கட்டி பெருங்காயம். இதுக்கு தேவையானது இதுதாங்க. இது மிக்சியில் போட்டு கொர கொரன்னு கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு போட்டால் போதும். இது புதினா, இங்கே பாருங்க மல்லி, கருவேப்பிலை. இது வந்து மல்லியோட அந்த வேருங்க, அதை கட் பண்ணியிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு மிளகு ஜீரகத்தில் அரைக்கக்குள்ளே இதையும் சேர்த்து அரைச்சிருவேன். இது தக்காளி இங்கே பாருங்கள், மூணு தக்காளி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இதை புழிஞ்சிருக்கேன். இதை வேணால் தக்காளி போட்டிருக்கோம், புளியை பார்த்துங்க. இதுதான் இந்த அளவு தான் எடுத்துடுறோம் பாருங்கள். சக்கை இவ்வளோ தான் புழிஞ்சு எடுத்துடணும், அதில் போ போட வேண்டாம். தக்காளி மூணு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து உள்ளே வந்து அந்த அந்த இங்கே பாருங்கள், அதனுடைய தலையில் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது அதை கத்தியால் கட் பண்ணி நம்ம எடுக்கணும். எப்பயுமே அதை சேர்த்து இது பண்ணக்கூடாது, அது கிட்னியில் கல் வரும்ன்றாங்க. அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கத்தியால் கட் பண்ணி எடுத்துகிட்டு எந்த சமையலுக்கு எது பார்த்தாலும் தக்காளி வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி நீங்கள் எடுக்கணும். அந்த தலையை வந்து அதில் இருக்கவே கூடாது. இதை எடுத்துகிட்டு போட்டால் தான் நம்ம சமைச்சா தான் ரொம்ப நல்லது, ஏன்னா நமக்கு நல்லது. இதை அப்படியே நல்லா கரைக்க விடணுங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி க கரைச்சோம்னா நல்லா கரைஞ்சிரும். நல்ல தக்காளி நல்லா பழுத்த பழமாக இருக்கணுங்க. இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் போட்டு நல்லா கரைச்சி விடுங்க. தக்காளி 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 இந்த இங்கே பாருங்கள் மல்லியோட தண்டு இது சேர்த்து வச்சு நல்லா கரைக்கணும். நல்லா கையால் நல்லா டைட்டாக கரைச்சிங்கன்னா நல்லா அதை பாருங்க பாருங்க நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வேர் வந்து நல் தண்டு வந்து இதில் சேர்த்து நம்ம ப பிசைஞ்சு நல்லா எடுத்தோம்னா அதனுடைய சாறு இதில் இறங்கிடும் பாருங்க. அந்த அளவுக்கு பாருங்க நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா சா அப்படியே அரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் கையால் எந்த அளவுக்கு நீங்கள் கரைக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் ரசமே. அப்போ கையில் பண்ணுறதாங்க, கையை நம்ம கையால் சே இந்த நம்ம கையை கொடுத்து எல்லாமே கரைச்சி எடுங்களா, அதனுடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதே மிக்சி ஜாரில் அரைச்சி பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா பழமாக இருந்ததுன்னா இது ஈஸியாக இருக்கும். அது பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்க, தோல் தான் இருக்குது பார்த்தீங்களா, தோல் தான் இருக்குது, அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் தோல் தான் இருக்குது. அந்த தோலையும் ஒரு சிலர் தூக்கி போடுவாங்க, இருந்தாலும் நம்ம வந்து அதில் இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும்.
இருக்கிறேங்க. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு பல்ஸில் போட்டோம்னா கரெக்டாக நமக்கு தேவையான அளவுக்கு அரையும். போட்டு ரொம்ப ஃபஸ்ட்டில் போட்டுறாதீங்க. இங்கே இதுலேயும் கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கொடுத்து கொடுத்துருக்கேன். தாளிக்கக்குள்ளே கொஞ்சம் இந்த அதுலேயும் கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கலாம். தூள் பெருங்காயம் அது. இதை லைட்டாக போட்டுட்டு வரேன். அடுத்தது பூண்டு அப்புறம் தான் சேர்க்கணும். பாருங்கள், இங்கே பாருங்கள், கொர கொரன்னு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப போட்டு நைஸாக ஆகக்கூடாது. இதை பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த சின்ன இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் சேர்த்து சும்மா அதையும் பல்ஸ்லேயே போட்டுக்கணும். பூண்டு கொஞ்சம் நிறைய சேருங்க ரசத்துக்கு, அதுதான் பூண்டு மணமே நல்லாயிருக்கும். இந்த தண்டும் இதை போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை கொர கொரன்னு எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஃபஸ்ட்டே ஒன்றா சேர்த்தாருன்னா ரொம்ப அரைஞ்ச மாதிரி ஆகிடும். லைட்டாக இப்படி போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வர பாருங்க. பார்த்தீங்களா, தோல் பூண்டு வந்து தோலோடு தான் இருக்கணுங்க, தோல் உரிக்கக்கூடாது. அதான் ரசத்துக்கு அது நம்ம நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்தீங்களா, கொர கொரன்னு இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ரசம் கரெக்டாக இருக்கும். நமக்கு க ரொம்ப அரைஞ்சிட்டுனா க கடுந்த மாதிரி இருக்கும். இதுதான் பதம் பார்த்தீங்களா. இதுதான் மஞ்சள் தூளுங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி இதை அதில் போட்டுக்கோங்க. கையால் கொஞ்சம் கலக்கி விடுங்க. கல் உப்புங்க. எண்ணெய் போடுறேங்க. ரசத்துக்கு எண்ணெய் அதிகமாக வேணால் போதும், ஒன்றரை ஸ்பூன் தான் கொடுத்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. ரெண்டு வெந்தயம், காஞ்ச மிளகா ரெண்டு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். கை சும்மா ஒரு கை அளவு தான் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், தூள் பெருங்காயம், கட்டி பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. அப்படியே சின்னதாக முட்டை கொதி மாதிரி வரும், முட்டை முட்டையே பபுள் மாதிரி வரும். அது வரக்குள்ளார கரெக்டாக நம்ம அப்படியே கொதித்து வந்துடக்கூடாது. ரசம் க கசந்த மாதிரி ஆகிடும். அதான் பதம் நமக்கு. இது வந்து மிளகு தக்காளி கொஞ்சம் மிளகு அதிகமாக தான் வச்சுருக்கேன். இந்த கோல்டு டைம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி நம்மளுக்கு ரசம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. மதியம் சாப்பிடும்போது மொதல் சாதம் சாப்பிடணும், ரெண்டாவது ர ரசம் தான் சேர்க்குறோம். அதனால் பண்ணக்குள்ளே நீங்கள் இதே மாதிரி கூட பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பண்ண நான் வச்சுருக்க ஸ்டைலில் நீங்கள் வந்து பண்ணி பாருங்களேன். ஏன்னா இதில் தனியாலாம் சேர்க்குறோம், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மெ மிளகு ஜீரகம் பூண்டு எல்லோரும் பண்ணுறது தான் அது. இதில் ரெண்டு ஐட்டம் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இது எப்படின்னு பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த பெருங்காயம்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். பருப்பு சேர்த்து வைக்கிறது சா ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால இல்லாததுனால இந்த மாதிரி சின்ன நீங்கள் வீட்டிலே இருக்கிற பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க சமையல்காரங்க. அதுலேருந்து அதே மாதிரியே பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். பருப்பு ஊற்றுன மாதிரியே நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு எப்படி ரசம் வைக்கிறோமோ அதே டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் அந்த பருப்பு சேர்த்துக்கிறதுங்க. ஏன்னா டெய்லி பருப்பு நம்ம அதுக்காக அவிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. இப்படியே நம்ம வீட்டில் இருக்கக்குள்ளே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ரசம் கொதிக்கட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வருது பாருங்கள். முட்டை கொதி வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான். இது மட்டும் பண்ணிட்டோம்னா கரெக்ட், இதுதான் கரெக்டாக இருக்கும் ரசம். இங்கே பாருங்கள், கொதிக்க மட்டும் விட்டுறக்கூடாது. அந்த முட்டை கொதி வரக்குள்ளே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். சும்மா சும்மா ஒரு கொஞ்சம் தான். ஒரு இப்போ நான் எந்த அளவுக்கு ஊற்றணும் பாருங்கள், அவ்வளோதான். பாருங்கள் ரசம் எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கணுங்க. ரசம் அதுலேயே இருக்கக்கூடாது, அந்த சூடாயிடும். அவ்வளோதாங்க. பாருங்கள், மிளகு தக்காளி ரசம் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கக்குள்ளே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். இதே மாடலில் பண்ணுங்கள். ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? இந்த மாடலில் பண்ணியிருக்கோம், நல்லா இருந்ததுன்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் புகழினி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.